தெளிவாக திமுகவை எதிரி என்று சொல்வதன் மூலம் அதிமுகவும் திமுகவும் எனக்கு சம அளவிலான எதிரிகள் என்ற நிலைப்பாட்டிலிருந்து Seeman இறங்கி வந்திருக்கிறார். சீமானுக்கு புரிதல் வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுன்னு தான் நான் பார்க்குறேன். 26இல் ஒரு அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மனதளவில் தயாராகிவிட்டார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். 2026இல் அவர் தனியாக நின்று தோத்தார்னா கட்சி அதோட முற்று பெற்றுவிடும். Seeman அதிமுக பக்கம் நகர்வாரேயானால், விஜயும் அந்த கூட்டணியில் சேருவாரேயானால் அது கண்டிப்பாக ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் அமையும். ஒரு அரசாங்கத்தோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு ஆளும் கட்சி பலவீனமாக இருப்பது கிடையாது, எதிர்கட்சி பலவீனமாக இருக்குது. மக்கள் குறைகளை பேசுகிறதுக்கும் எடுத்துரைக்கிறதுக்கும் ஆளே இல்லை. இந்த சூழ்நிலையில் எதிர்கட்சிகள் ஒன்றிணைவது, பாஜக தவிர்த்த எதிர்கட்சிகள் ஒன்றிணைவது தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிக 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 நல்லது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மரணமடைந்தனால ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்குது. அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. கடந்த கால உதாரணங்களை சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. திமுக, பாமக, Naamtamilar மும்முனை போட்டியாக தேர்தல் நடைபெற இருக்குது. இதில் சீமானுடைய அந்த பிரச்சார வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருக்குதை பார்க்க முடிஞ்சிச்சு. சீமானுடைய பொலிட்டிக்கல் சேஞ்ச் ரைட்டாக டிஃபர் ஆகுது அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அந்த
என்ன வீடியோ நீங்கள் சொல்கிறது?
நாம் தமிழருக்கு வந்து அதிமுகவும் தேமுதிகவும் ஆதரவளிக்கணும், உங்களுடைய கட்சிக்காரங்க எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்கள், எங்களுக்காக ஓட்டு போடுங்க, ஒரு முறையாவது எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு வெளிப்படையாக Seeman வந்து ஆதரவு கேட்குறாரு. ஏற்கனவே 2019, 11, 14 அதிமுக கேட்டிருக்கேன், 11 தேமுதிக கேட்டேன் அப்படிங்கிற விஷயங்களை வந்து பொது மேடையில் பதிவு பண்ணி நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் மறுத்து வந்த விஷயத்தை பொது மேடையில் ஒத்துக்கிட்டு அதிமுக கிட்டையும் தேமுதிக கிட்டையும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறாரு, வெளிப்படையாக கேட்குறாரு.
இது ஒரு முக்கியமான மாற்றம். நிச்சயம் சீமானோட அரசியலில் இது ஒரு சொல்லத்தகுந்த ஒரு சேஞ்ச், மாற்றம் என்று தான் நாம் பார்க்க வேண்டும். நான் வந்து அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிறேன்னா அது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி தான் திமுக அதிமுக வாக்குகள் எனக்கு வேண்டாம் என்று சொல்வதும். இப்போ அது மாறுது. திமுக அதிமுகவும் தேமுதிகவும் எனக்கு ஓட்டு போடணும், குறிப்பாக அதிமுக ஓட்டு போடணும்னு சொன்னால் நானும் உங்களுக்கு ஓட்டு போடுவேன்னு அர்த்தம். ஏன்னா உறவு என்பது ஒரு வழி பாதை அல்ல. I think நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, சீமானுக்கு புரிதல் வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுன்னு தான் நான் பார்க்குறேன். It's a positive development. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அவர் தனியாக நின்று நின்று தோற்று போகிறதுன்றது இனிமேல் அவரால் முடியாது. 2026இல் அவர் தனியாக நின்று தோத்தாருன்னா கட்சி அதோட முற்று பெற்றுவிடும். அவருக்கு இன்னும் 8% ஓட்டு வந்திருக்குது. அதிகபட்சம் அவர் 2026இல் தனியாக நின்னார்னா 10% ஓட்டு வரும், அதுக்கு மேலே நகராது, கட்சி அதோட முடியும், மேக்ஸிமம் அவ்வளோதான்.
நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா வந்து அவர் அதிமுகவோட போகிறாருன்னா அவருடைய வாக்கு வங்கியில் சரிவு வராதான்னா வரும். இது 8%ன்றது 6%, 5.5%, ஏன் 5 கூட ஆகலாம். ஆனால் கையில் ஒரு 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ இருந்தாங்கன்னா, 10 எம்எல்ஏக்கு மேலே இருந்தாங்கன்னா கட்சி வளரும். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் நுட்பமாக நீங்கள் கவனிக்கணும். வாக்கு வங்கி அரசியல், தேர்தல் அரசியலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அது ஒரு விளையாட்டு. அதை அந்த ரூல்ஸ் படி தான் நீங்கள் ஆடணும். எல்லா கட்சியுமே இந்தியாவில் எல்லா கட்சிகளுமே கூட்டணி வச்சு தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. அது bjp, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே கூட்டணி வச்சு தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. பெரிய அளவில் கொள்கை வித்தியாசம்லாம் ஒன்றும் இது கிடையாது. அடிப்படை கொள்கையே மாற மாட்டாங்க. இப்போ கம்யூனிஸ்டுகள் bjp யோட வைக்க மாட்டாங்க, காங்கிரஸ் bjp யோட வைக்காது. மற்றபடி யார் வேணால் திமுக அண்ணா திமுகவோட வைக்க மாட்டான், அண்ணா திமுக திமுகவோட வைக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உலகம் பூராவே இதுதான் நிலைமை. நேரெதிர் கருத்து கொண்ட கட்சிகளே கூட்டணி வைக்கிறாங்க. ஆகவே இது வரைக்கும் ஒரு 3-4 தேர்தலில் தனியாக நின்று அவர் வந்து வாக்கு வங்கியை கொஞ்சம் வசத்தி இருக்கார். இதுக்கு மேலே அது உயராது. இதை அவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு தேர்தல் தாங்கும் இந்த தனியாக நிற்போன்ற அந்த கோஷம். அதுக்கப்புறம் 26க்கு பிறகு ஒருவேளை 26ல் Seeman தனியாக நின்னார்னா அதோடு அவர் கட்சி முற்று பெறும். இந்த டைலமா மூப்பனாருக்கு வந்தது. எந்த ஜெயலலிதாவை எதிர்த்து 96ல் காலமெல்லாம் தாம் பணியாற்றிய காங்கிரஸை உடச்சிக்கிட்டு வெளியில் வந்தாரோ அதே ஜெயலலிதாவோட அடுத்த அசம்பிளியில் போய் சேர்ந்தார் அவர். அது செய்யலைன்னா அவரோட கட்சி காலியாக இருக்கும். 36 சீட் ஜெயிச்சாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இறந்து போனார். பட் காங்கிரஸ் உள்ளே போய் டிஎம்சி மெர்ஜர் ஆகி மூப்பனார் மகனுக்கு சோனியா காந்தி பெரிய மரியாதை கொடுத்ததுக்கெல்லாம் காரணம் அவங்கக்கிட்ட இந்த 36 எம்எல்ஏ. ஆகவே Seeman இன்றைக்கு அதிமுக வாக்குகள் தனக்கு வேண்டும் என்று கோரியிருப்பதை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன்னா, 26ல் ஒரு அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மனதளவில் தயாராகிவிட்டார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல முடிவு. ஏன்னா Seeman உடைய தம்பிமார்கள் வந்து உண்மையிலேயே வந்து அப்பழுக்கற்ற இளைஞர்கள் அவரிடம் இருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்றது 26ல் தேவை என்று மக்கள் முடிவு கட்டுவார்களே ஆனால், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்யும் பட்சத்தில் அந்த ட்ரெண்டு தொடருதுன்னா கண்டிப்பாக வந்து அப்போ Seeman வந்து அதிமுக பக்கம் நிற்பது Seeman உக்கு நல்லது. ஏன்னா ஒரு வலுவான எதிர்க்கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லாமல் இருப்பது தான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. ஒரு மிகப்பெரிய அரசியல் விஞ்ஞானி, சமூக சிந்தனையாளன் பெஞ்சமின் டிஸ்ரேலின்னு ஒருத்தர், அவர் சொல்லுவார், ஒரு அரசாங்கத்தோட பெரிய மைனஸ் பாயிண்ட்டு ஆளும் கட்சி பலவீனமாக இருப்பது கிடையாது, எதிர்கட்சி பலவீனமாக இருக்குது. ஒரு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து எதிர்கட்சி பலவீனமாக இருக்கிறது. ஏன்னா இடிப்பாறை இல்லா ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
தமிழ்நாட்டோட சாபக்கேடு என்னென்னா, எதிர்கட்சிகளும் வலுவாக இல்லை, மீடியாவும் டோட்டலாக டெல்லியில் எப்படி கோதி மீடியா மோடி மடியில் உட்காந்துருக்கோ அந்த மாதிரி இங்கே இருக்க மீடியாவும் ஆட்சியாளர்கள் மடியில் உட்காந்துருக்கு. அதனால் வந்து மக்கள் குறைகளை பேசுகிறதுக்கும் எடுத்துரைக்கிறதுக்கும் ஆளே இல்லை. இந்த சூழ்நிலையில் எதிர்கட்சிகள் ஒன்றிணைவது, பாஜக தவிர்த்த எதிர்கட்சிகள் ஒன்றிணைவது தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிக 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 நல்லது.
அந்த பிரச்சார கூட்டத்திலேயே இன்னொரு பாயிண்ட்டையும் அவர் சொல்கிறாரு, திமுக தான் பொது எதிரி நமக்கு, அதிமுக சொல்கிறார், தேமுதிக அதிமுக சொல்கிறார், திமுக தான் பொது எதிரி, திமுக வீழ்த்தாமல் தமிழ்நாட்டில் நல்ல அரசியலையும் நல்ல ஆட்சியோ கொடுக்க முடியாது, அதனால் வாங்க நம்ம ஒன்று சேருவோங்கிற வார்த்தையை பேசுகிறார்.
அப்போ தெளிவாக வந்துட்டார் அவர். திமுகவும் அதிமுகவும் சமதூரத்தில் வைத்து பார்க்கப்பட்ட எதிரிகள் என்ற நிலையிலிருந்து அவர் மாறி இருக்கிறார். இது ரொம்ப பெரிய டெவலப்மெண்ட்டு. இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய டெவலப்மெண்ட்டு. நம்முடைய பொது எதிரி திமுகன்னு சொல்கிறது மூலம் அதிகாரத்தில் இருப்பவர்களை தெளிவாக திமுகவை எதிரி என்று சொல்வதன் மூலம் அதிமுகவும் திமுகவும் எனக்கு சம அளவிலான எதிரிகள் என்ற நிலைப்பாட்டிலிருந்து Seeman இறங்கி வந்திருக்கிறார். பதவியில் இருக்கக்கூடிய திமுக தான் பொது எதிரி என்று சொல்வதன் மூலம் அதிமுகவுடன் கைகோர்க்க அவர் தயாராகிவிட்டார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். எனக்கு வாக்களியுங்கள் என்று எப்போ அவர் அதிமுகவை கேட்கிறாரோ அப்பொழுதே அதிமுகவுக்கு வாக்களிக்க தான் தயாராகிவிட்டதாகத்தான் நீங்கள் Seeman சொல்லுகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வார்த்தையும் சொல்லியிருக்காரு, திமுக தான் பொது எதிரி, வாங்கள் கரம் கோர்க்கலாம்னும் பொழுது கண்டிப்பாக வந்து அவர் அதிமுகவுடன் சேர்ந்து 26 தேர்தலை சந்திக்க தயாராகிவிட்டார் என்று தான் நான் பார்க்கிறேன். ஒரு விதத்தில் இது தமிழக அரசியலுக்கு நல்லதுதான். ஏனெனில் வலுவான எதிர்க்கட்சி உருவாவதற்கு இது வாய்ப்பை கொடுக்கும்.
இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, இப்போ அதிமுகவோ தேமுதிகவோ தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணல, புறக்கணிச்சிருக்காங்க, அதனால் அந்த ஓட்டை எனக்கு போடுங்கன்னு கேட்குறாரு. அதை அவரும் மென்ஷன் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது ஓட்டு போடுங்கன்னு கேட்டது மூலமாகவே அவர் கூட்டணிக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியுமாங்க?
இல்லை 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 இல்லை, அப்படி தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அவங்க தேர்தலில் நிற்காததால் அது ஓட்டை கேட்குறாருன்றதெல்லாம் சாரி அபத்தமான புரிதல்.
இல்லை, அவரே வந்து சொல்கிறார், அவரே வந்து சொல்றாரு.
என்னைக்கு இல்லை அவர் சொல்கிறாரு, ஆனால் அது அப்படி தான் ஆரம்பிப்பார். அவர் அப்படி சொல்லியிருக்காரு இல்லையா? அது என்னன்னா, ஒரு நான் வந்து அதிமுகவோட சேர போகிறேன்னு நினச்சிடாதீங்க அப்படின்னு தொண்டர்களுக்கு வந்து அந்த செய்தியை கொடுக்குறாரு. தொண்டர்கள் மனதை மெல்ல மெல்ல தயார்படுத்துகிறார். டைரெக்டாக அதிமுகவோட கூட்டணினா ஷாக் ஆகிடுவான் தொண்டன்ட்டு மொல்லமாக சொல்கிறார். முதல்ல எனக்கு ஆதரவு கொடுங்கன்றாரு. அவங்க தேர்தலில் நிற்காததால தான் நான் ஆதரவை கேட்குறேன்றாரு. ஃபைன். ஆனால் அதை அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. அது ரொம்ப பாமரத்தனமான புரிதல். நான் கேட்குறேன், ஒரு குறைந்தபட்ச கண்ணியத்தின் அடிப்படையில் உறவு என்பது ஒரு வழி பாதை அல்ல, கண்டிப்பாக கிடையாது. எனக்கு ஓட்டு போடுங்க நான் உங்களை கேட்கும்போது நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கும் நான் தயாருன்னா அதில் இருக்கக்கூடிய மறைபொருள். ஸோ 26 தேர்தலில் அவர் அதிமுக பக்கம் போவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கின்றன. இந்த இடைத்தேர்தலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்பது, அதிமுக தேமுதிக தேர்தலை புறக்கணிப்பதால் நான் அவரிடம் வாக்கு கேட்கிறேன் என்று Seeman சொல்வதன் அர்த்தம் ஃபேஸ் வேல்யூவில் அதை எடுத்துக்க கூடாது. அவர் என்னைக்கு வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு அதிமுக கேட்கிறாரோ அப்போ அதிமுக ஓட்டு போட தான் தயாராகி விட்டதாக, தன்னுடைய தம்பிமார்கள் தயாராகி விட்டதாக வெளி உலகிற்கு உணர்த்துகிறார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். 26 எலெக்ஷனில் அதிமுகவோடு Seeman கூட்டணி சேர்ந்தால் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் அது வந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சிக்கான கூட்டணியாக இருக்கும். ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறாமலும் அது தடுக்கும். ப்ரொவைடட் bjp அந்த அலையன்ஸில் இருக்கக்கூடாது. bjp இல்லாத அதிமுக, Seeman, இன்னும் சில கட்சிகள், தேமுதிக கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் வலுவான எதிர்க்கட்சி அரசியலுக்கு வழிவகுக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன்.
கடந்த காலங்களில் கூட்டணி பற்றி வந்து Seeman பேசும்போது இதுவரைக்கும் யார் கூடயும் கூட்டணி வச்சதில்லை, கூட்டணி வைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த Seeman விஜய் வந்தால் சேர்ப்போம், விஜய் கூட சேர்த்துக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு பல முறை சொன்னார். இப்போ இந்த பக்கம் அதிமுக கிட்ட ஒரு சமிக்கை கொடுக்குறாரு அப்படிங்கும் போது ஏற்கனவே கூட நம்ம பேசியிருக்கோம். ஒருவேளை விஜய் Seeman அதிமுக அந்த ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்ட்டுன்னு போன நேர்காணல் பேசியிருந்தோம். அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டிஸ்க்காக இப்போ வந்து கிரவுண்டை ரெடி பண்ணுறதுக்கான வேலையில் Seeman இறங்கியிருக்காருங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, எது வேணால் நடக்கலாம். நான் உறுதியாக சொல்கிறேன், அவர் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறீங்க, அதனால் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறதோட அர்த்தம் வந்து இந்த தேர்தலுக்கான மட்டும் அல்ல, இந்த தேர்தலுக்கான நிலைப்பாடு என்று மட்டும் நான் புரிந்து கொள்ளவில்லை. இந்த தேர்தலில் இப்படிப்பட்ட ஒரு இந்த கால் கொடுக்காம இருந்தாலும் அங்கே எலெக்ஷன் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். 25 வருஷமாக பை எலெக்ஷனில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குது, எதிர்கட்சி தோக்குது. பணத்துக்கு அடி அடின்னு அடிப்பான். கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னால் பட்டி ஃபார்முலா வச்சு செந்தில் பாலாஜி ஈரோடில் என்ன அட்டூழியம் பண்ணாருன்னு தெரியும். ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அது இம்ப்ரவைஸ் ஆகிட்டே போகுது. என்ன நடந்தாலும் விக்கிரவாண்டி எலெக்ஷனில் திமுக வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அது இடைத்தேர்தல் ஃபார்முலா 25 இயர்ஸாக இருக்கிறது. இது Seeman உக்கு நல்லாவே தெரியும். இவர் ADMK ஓட்டு போட்டாலும் இவர் ஜெயிச்சிட போகிறது கிடையாது. முதல்ல ADMK ஒரு எவ்வளோ பேர் ஓட்டு போடுவான்னு தெரியாது. இந்த பேக்ரவுண்டில் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை அவங்க போட்டி போடாததால் மட்டும்தான் இவர் இந்த வேண்டுகோளை வைக்கிறார் என்பது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான புரிதல். எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் எலெக்ஷனை புறக்கணிச்சிட்டிங்க, உங்கள் ஓட்டை எனக்கு போடுங்கன்னு கேட்பதன் மூலமாக அவர் என்ன சொல்கிறாரு, லுக் 2026இல் நான் தயாராக இருக்கேன், வாங்க பேசலான்றார். ஆகவே இந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு Seeman சொல்லியிருப்பதோட ஸ்டேட்மெண்ட்டோட முக்கியத்துவம் மிகுந்த, இந்த ஸ்டேட்மெண்ட் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த முக்கியத்துவம் அரசியலில் வந்து பாதிப்புகளை கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தலாம். Seeman அதிமுக பக்கம் நகர்வாரையானால், விஜயும் அந்த கூட்டணியில் சேருவாரையானால் அது கண்டிப்பாக ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் அமையும்.
கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி வந்து இது Naamtamilar கட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு கட்சி தொடங்கின பல பேர் திமுகவை செங்குத்தா பிளந்த வைகோ உட்பட எல்லாரும் போய் அங்கே தான் நின்றுருக்காங்க. திமுக கிட்டேயோ அதிமுக கிட்டேயோ நின்றுருக்காங்க. கட்சியோட வளர்ச்சிங்கிறது ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கு. இன்னைக்கு தனிச்சே 10% வச்சிருக்க Seeman கூட்டணி வைக்கும் பொழுது அது நாம் தமிழருடைய வளர்ச்சிக்கு, நீண்ட கால வளர்ச்சிக்கு அது உதவுமா? இல்லை இந்த மாதிரி பாமக விசிகா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு வந்து கட்சியுடைய நிலையை சமரசம் பண்ணி பேரம் பேசிக்கிட்டு சீட்டு வாங்கிட்டு போகிற நிலைக்கு நாம் தமிழரை கொண்டு வந்து விட்டுருமாங்க?
இல்லை, நீங்கள் கொஞ்சம் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த எலெக்ஷனில் 8% வந்திருக்காரு. நான் மறுபடியும் சொல்கிறேன், 26இல் தனியாக போனால் 10% வரைக்கும் அவருக்கு போகலாம், ஏன் 12% கூட போகலாம். ஆனால் அதோடு அந்த வளர்ச்சி நின்றுடும். நீங்கள் 15% வாங்கினா கூட உங்களால் வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. நீங்கள் 28லேருந்து 30% ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு. இன்னொன்று, தொடர்ந்து தோக்கிறதுக்கு ஒருத்தர் கட்சி நடத்த முடியாது. இது வரைக்கும் 3 தேர்தலோ 4 தேர்தலோ அவர் தொடர்ந்து தோற்றுருக்கார். தோற்றுக்கிட்டே ஒருத்தன் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாது.
நான் மறுபடியும் சொல்கிறேன், அவர் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் அவருடைய வாக்கு வங்கியில் 2% ஏன் அதிகபட்சம் 3% கூட வெளியேறினாலும் 5% இருக்கும். அவர்கிட்ட ஒரு 15லேருந்து ப்ளஸ் எம்எல்ஏஸ் இருக்காங்கன்னா அதுக்கு பிறகு கட்சி வளர உதவும். விஜயகாந்த் பண்ண தற்கொலை என்ன? விஜயகாந்தோட தற்கொலை அரசியல், சூசைட் பாலிடிக்ஸ். 11ல் ஜெயலலிதாவோட நிற்கிறாரு, 41 சீட் வாங்கி 29 ஜெயிக்கிறாரு. அந்த அம்மா 6 சீட்டை உடைக்கிறாங்க. அதில் அவர் ரொம்ப கடுப்பாகிறாரு. 2016 திமுக வந்து தண்ணி குடிக்குது, பழம் நழுவி பாலில் விழுகிறதுன்னு கலைஞரே சொன்னார். 55 சீட் வரைக்கும் ஒத்துக்கிட்டார். கடைசி நேரத்தில் பால் மாறினது காரணம் என்னென்னா, 55 சீட்டு கொடுப்பானுங்க, நம்ம 25 சீட்டு ஜெயிப்போம். அந்த அம்மா 10 பேரை உடச்சோம், 7 பேரை உடச்ச மாதிரி இவர் 10 பேரை உடைப்பார், எனக்கு எதுக்கு தனியாக நின்றுட்டு போகிறேன்னாரு. அதோட அவர் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுது. விஜயகாந்த் மட்டும் 2016 திமுகவுடன் கூட்டணி சேர்ந்திருந்தால் குறைஞ்சது 25 சீட் அடிச்சிருப்பார். இது 16ல் 16 எண்டில் ஜெயலலிதாவும் 18ல் கலைஞரும் மறைந்த பிறகு, அதுக்கு பிறகு விஜயகாந்தோட அரசியல் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பவர்ஃபுல்லாக மாறி இருக்கும். ஏன்னா கையில் ஒரு 25 எம்எல்ஏ இருக்கான் அப்படின்னா அதோட சக்தி பலம் வேறு. அவர் வந்து உண்மையிலே ஒரு மூன்றாவது சக்தியாக உருவாயிருப்பார். அதாவது இவங்க 2 பேர் தான் தமிழ்நாடு அரசியல்ன்ற நிலைமை மாறி மூணாவதாக கர்நாடகாவில் எப்படி இருக்குது, காங்கிரஸ், ஜேடிஎஸ், bjp, அந்த மாதிரி விஜயகாந்த் ஒரு ஃபோர்ஸாக உருவாயிருப்பார். அப்படி போகாமல் போனது, உருவாகாமல் போனது காரணம் 2016 அவர் எடுத்த சூசைடு பாலிட்டிக்ஸ். அவர் திமுகவோட மூப்பனார் பண்ணாருங்க. வரலாறுலேருந்து பாடம் கற்பவர்கள், those who refuse to learn from history are condemned to repeat இட்னு ஒரு வார்த்தை உண்டு. வரலாற்றிலிருந்து பாடம் கற்க மறுப்பவர்கள்
திரும்ப
சபிக்கப்பட்ட, அந்த தவறை திரும்ப செய்ய சபிக்கப்பட்டவர்கள்னு. மூப்பனாருக்கு 96ல் வந்து நானும் அந்த பீரியடில் அவரை பார்த்துருக்காங்க. 2001 வந்து பிரசவ வேதனை ஒரு 30 நாள் அனுபவிச்சாருங்க. ஒவ்வொரு மீடியா பர்சனையும் கூப்பிட்டு கேட்பார், குரூப்பாக கேட்பார், தனியாக கூப்பிட்டு கேட்பார். என்னெல்லாம் தனியாக 3 தடவை கூப்பிட்டு பேசியிருக்கார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த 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 டைலமாலேருந்து அவர் வெளியில் வந்து ADMK வோட போகலான்னு முடிவு பண்ணப்போ தினமணியோட கேப்ஷன் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. முடிவுக்கு வந்தது 32 நாள் தடுமாற்றம், 32 நாள் போராட்டம். தெளிவான முடிவுக்கு வந்தார். ஏன்னா அவர் ஒரு பாலிட்டிஷியன். ஆனால் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு ஒரு பிரசவ வேதனையை அனுபவிச்சார். விஜயகாந்தோட முடிவு வந்து தமிழ்நாடு அரசியலே பெருசாக பாதிச்சிருச்சுங்க. 2016 அவர் திமுகவோட போயிருந்தால் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அடுத்த 2 வருஷத்தில் ஜெயலலிதாவும் கலைஞரும் மறைஞ்ச பிறகு தமிழ்நாடு அரசியலில் ஒரு முக்கிய சக்தியாக திமுக வந்திருப்பார் விஜயகாந்த். திமுக அதிமுக யார் வந்தாலும் கூட்டணி அரசு தான்ற ஒரு நிர்பந்தத்தை அவர் உருவாக்கியிருப்பார். அது எல்லாமே இல்லாமல் போனது காரணம், அவர் கட்சியும் அழிஞ்சு போனது காரணம் 16ல் அவர் எடுத்த முடிவு. Seeman அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைய சீமானோட முடிவை நான் எப்படி பார்க்குறேன்னா, எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு அதிமுகவை கேட்பதன் மூலம் அது வந்து அவர் அதிமுக புறக்கணிக்கிறதால கேட்குறாருன்னு எடுத்துக்கூடாது. உண்மையிலேயே அதிமுகவிடம் அவர் வந்து பொலிட்டிக்கல் ஹெல்ப் கேட்குறாரு. அதோட அர்த்தம் என்னென்னா, உறவு என்பது ஒரு வழி பாதை என்பது உங்களுக்கு புரிந்தால் நான் சொல்வது புரியும். 26இல் நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், அதாவது நாம் உறவு வைத்துக் கொள்ளலாம், தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்பதற்கான கண்ணியமான ஒரு சமிக்கையைத்தான் எனக்கு வாக்களியுங்கள் என்று அதிமுகவை கேட்பதன் மூலம் Seeman சொல்லியிருக்கார். அதிமுகவை வேணாம்னா அதிமுக வாக்கு வங்கி மட்டும் எப்படி வேணும்னு நீங்கள் சொல்லுவீங்க? கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்கிறதுனா அது திமுக அண்ணா திமுக தலைவர்களை நீ சொல்லலை, மக்களை சொல்கிற. அது எப்படி மக்கள் இல்லாமல் போயிடுவாங்க? இப்போ அதிமுகன்ற கட்சி தடுமாறிட்டு இருக்குது, இன்னும் கூட அது பலவீனமாகலாம். ஆனால் அந்த வாக்கு வங்கி எங்கே போகும்? அது ஒருபோதும் சத்தியமாக திமுகவுக்கு போகாது. 30% இருக்குன்னா அது 5% bjpக்கு போவோம், 3% திமுகவுக்கு போவோம், அப்புறம் எங்கெங்கேயோ போவோம். அது ஒருபோதும் திமுகவுக்கு போகாது. இன்றைக்கி பிஆர்எஸ்க்கு தானே நடந்திருக்கு. தெலுங்கானாவில் 8 சீட்டு bjp எப்படி ஜெயிச்சுது? பிஆர்எஸ் அந்த ஸ்பேஸை வெக்கேட் பண்ணோன்னா அது அப்படியே காங்கிரஸுக்கு வரல. எங்கே கேபிட்டலைஸ் பண்ணுவானோ, எவன் அறுவடை பண்ணுவானோ அவங்ககிட்ட போகுது, bjp போகுது. ஆகவே இது எனக்கு தெரிஞ்சு சீமானுடைய இந்த முடிவு என்பது it's interesting, ரொம்ப சுவாரஸ்யமான முடிவு. அதிமுகவுடன் தேர்தல் கூட்டணிக்கு தான் தயார் என்பதுதான் மறைமுகமாக இன்டைரக்டாக Seeman அவர்கள் கொடுக்கக்கூடிய சமிக்ஞை சிக்னல் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.